நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வியாபார பொருட்களெல்லாம் நல்லபடியாக விற்றுட்டு நல்ல சிறப்பான முறையில் வியாபாரம் செஞ்சுட்டு திரும்பவும் மக்காவுக்கு வராங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து தங்களோட வியாபாரத்தில் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வளர்ச்சியை பார்த்ததே இல்லை. இன்னும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அடிமை பெண்ணான மைசரா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பண்புகளை எல்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப புத்திசாலியானவங்க, அவங்க பேச்சில் வந்து எப்பயுமே உண்மைதான் இருக்குது, அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு சொல்லி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொல்கிறாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நமக்கு ஏற்ற கணவர் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுறாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி திருமணம் ஆகி இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய கணவர் வந்து வஃபாத் ஆகியிருந்தாங்க. இந்த நிலைமையில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்து பல குறைஷி தலைவர்கள்லாம் வந்து திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக முன் வந்திருக்காங்க. அப்போவும் வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்கலை. இப்படிப்பட்ட நிலையில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவை வந்து அவங்களுடைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டான நஃபிஸா பின்த் முனஃபி அப்படிங்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க. உடனே நஃபிஸா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய விருப்பத்தை சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இதை ஏற்றுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய தந்தையோடைய சகோதரர்கள் கிட்டலாம் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. அவங்க எல்லாரும் போய் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தந்தையுடைய சகோதரர்கள் கிட்டலாம் பேசுகிறாங்க. இப்படியே திருமணம் வந்து முடிவு செஞ்சுட்டாங்க. ஷாம்லேருந்து வந்து 3 மாதத்துலேயே வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் திருமணம் செய்கிறாங்க. அதில் வந்து ஹாஷிம் கிளையாரும் முதர் கோத்திரத்தின் தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு 20 வாலிப பெண் ஒட்டகங்களை மஹரா கொடுக்குறாங்க. இவங்க 2 பேருக்கும் திருமணம் நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயது 25, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வயது 40. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப புத்திசாலியானவங்களாகவும் செல்வந்தராகவும் இருந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் முதல் மனைவி. இவங்களுக்கு அப்புறம் தான், அதாவது இவங்க வஃபாத் ஆகினதுக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்ற பெண்களை வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க.